ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. ஆமா, இதை எப்படி ஆன் பண்றது?
இது எதுக்கு ஆன் பண்ணிட்டு போட்டோ ஷூட் தான் முடிஞ்சிருச்சே, வச்சிருங்க.
நல்லா போட்டோ வந்திருக்காப்பா. இங்கிலே பதில் வந்துடுச்சு பாரு.
ஆ.
அச்சா சாப். ஓகே, காட்டுல இருக்கிற விலங்கு எல்லாமே ரெண்டு அடி பின்னாடி போயிருச்சுன்னா புலி வருதுன்னு அர்த்தம். புலியே ரெண்டு அடி பின்னாடி போயிருச்சுன்னா நம்ம ஜி வந்திருக்காருன்னு அர்த்தம். மைசூர்ல இருக்கிற புலிகள் காப்பகத்துக்கு பிரதமர் மோடி வந்து நேற்று போயிருந்தாரு.
ம்.
போறப்ப அந்த வன காவலர்கள்லாம் போடுவாங்கல்ல, காக்கி சட்டை, காக்கி பேண்ட்டு, கருப்பு தொப்பி அதெல்லாம் போட்டுட்டு ஒரு கேமராமேனா உள்ள இறங்கிட்டாரு.
ஆமா.
ஃபுல்லா போட்டோ ஷூட் தான்.
வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபர் மாதிரி பைனாகுலர் வச்சு ரெண்டு போட்டோ, அப்புறம் கேமரா வச்சு ரெண்டு போஸ், அந்த கார்ல நின்னுகிட்டுலாம் வேற போஸ் கொடுத்திருந்தாரு.
ஆமா, ஒரு வீடியோ டாக்குமெண்ட்ரி அவர் வச்சும் டாக்குமெண்ட்ரி பண்ணிட்டாங்க.
ஆ, ஸ்லோ மோஷன்ல வேற நடந்து வர மாதிரி. அவருக்கு சின்ன வயசுல சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான். ம் ம்
பிஜேபி காரங்களாம் அடுத்த சூப்பர் ஸ்டார் அவர் தான் சொல்லிட்டு இருக்காங்க அந்த வீடியோ போட்டு.
ஆமா, ஆக்சுவலி சின்ன வயசுலயே அந்த பேர் கிரில்ஸ் கூட போனப்ப சொல்லியிருந்தாருல, நான் சின்ன வயசுலயே காட்டுக்குள்ள போறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு அந்த ஃபீல் இறங்கிட்டாரு போல இருக்கு மனுஷன்.
ம். ஓகே.
ஆனா என்னன்னா அவர் எடுத்த போட்டோ ஒண்ணு கூட வெளியே வரவே இல்லை.
ம்.
அதை பார்த்துருந்தோம்னா கொஞ்சம் மனசு ஆறுதல் பட்டிருக்கும்.
ஆமா, அவரை எடுத்த போட்டோ தான் நிறைய வந்திருந்துச்சு.
ஆமா, அதே மாதிரி மைசூர்ல இருந்து திருப்பி தமிழ்நாட்டுக்கு வந்தாரு.
ம்.
நீலகிரி முதுமலைக்கு வந்தாரு.
ம்.
அங்க இருபத்தி ரெண்டு யானைகள் அப்படியே பிளறி பிரதமர் மோடி வந்து வரவேற்றது.
ம். ஓகே.
அந்த ஆஸ்கர் விருது படத்துல இடம்பெற்ற ரகு பொம்மி, அதுக்கு ரெண்டுக்குமே அந்த கரும்புலாம் கொடுத்தாரு.
ம். ஆமா, அந்த ரெண்டு யானைக்கும் கரும்பு கொடுத்தாரு.
ரெண்டு யானையும் வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தது. அதுக்கு சோசியல் மீடியால இந்த ரகுங்கிற யானை வாங்கிட்டு திருப்பி வந்து தும்பிக்கை நீட்டும், பாத்தீங்களா நன்றி சொல்லுது பிரதமர் மோடிக்கு அப்படிங்கிறாங்க.
ம். <laughs>
அது நன்றி சொல்லல, திருப்பி இன்னொரு கரும்பு கேக்குது.
அததான் அப்படி சொல்லிட்டு இருக்காங்களா?
எதுக்கெல்லாம் குறியீடு கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க சோசியல் மீடியால.
ஆமா.
சரி, அதற்கு பிறகு அந்த ஆஸ்கர் விருது படத்துல இடம்பெற்ற பெல்லி பொம்மன் அவங்க ரெண்டு பேர்ட்டையும் வந்து பேசினாரு.
ம்.
நிறைய கோரிக்கையெல்லாம் வச்சிருக்காங்க. ரோடு வேணும், ஸ்கூல்ல வந்து கம்ப்யூட்டர்லாம் வேணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
நீங்க எதுனாலும் கலெக்டர்கிட்ட கேளுங்க, என்கிட்டயும் கேளுங்க, நீங்க நிச்சயம் ரெண்டு பேரும் டெல்லி வரணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்களாம்.
கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இன்னொன்னு, அந்த பொம்மன் பெல்லி தம்பதியோட அவர் எடுத்துக்கிட்ட போட்டோல ஒண்ணு வந்து அவர் நார்மலா எப்பவும் போடுவார்ல அந்த இது, இன்னொன்னு வந்து அந்த காட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி போட்டுக்கிட்டாருல அந்த உடையில வேற ஒரு போட்டோ எடுத்திருக்காரு.
ம் ம் ம்
அதான் இருபத்தி ரெண்டு மணி நேரம் உழைக்கிறாங்க அப்படின்னு பிஜேபியில இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல,
அதுல ஒரு மணி நேரம் உடை மாற்றுவதற்கு.
அந்த அளவுக்கு நேரம் இருந்திருக்கு. போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்து போட்டோ எடுத்திருக்காரு. ம்.
ஆமா, பட் ரெண்டு ட்ரெஸ்ஸுமே ரொம்ப நல்லா இருந்ததுப்பா.
ஆஹ் நல்லா இருந்தது அவருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க முடிச்சவரு டெல்லிக்கும் போய் ரெஸ்ட் எடுக்கல.
ஆமா. ம்
அங்கேயும் போய் அந்த ஈஸ்டர் செலிப்ரேஷன்ல ஒரு சர்ச்சில் போய் கலந்துக்கிட்டாரு.
அங்க என்ன ட்ரெஸ்ஸு?
அங்கேயும் அங்க வந்து அந்த நார்மலா எப்பவும் போடுறதுதான் போட்டுட்டு போயிட்டு அது ஒரு நாலு போட்டோ ரெண்டு வீடியோ, அது ஸ்லோ மோஷன்லலாம் வராரு வீடியோல.
ஓகே. ம் ஆக்சுவலி ஸ்லோ மோஷன்ல பாக்குறப்போ ஒரு ஹீரோயிக் லுக் கிடைக்கும்.
ம். ஆமா, அடுத்த சூப்பர் ஸ்டாரே அவர் தான் அப்படின்னு பிஜேபியில இருக்கவங்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி பிரதமர் மோடி இருபத்தி ரெண்டு மணி நேரம் வேலை செய்யறாரு, மோடியோட போட்டோகிராஃபர் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யறாரு.
ம்.
இதுல இருந்து நமக்கு தெரியுதா இல்லையா?
அந்த தூங்குற ரெண்டு மணி நேரம் கூட போட்டோ எடுப்பாரா என்ன?
ஆமா. ஆனா வந்து நீலகிரிக்கு ஏன் போனாருன்னா, நீலகிரியில தான் எல் முருகன் வரப்போற நாடாளுமன்ற தேர்தலுக்கு நிக்க போறதா சொல்றாங்க.
ம்.
அது ஒரு வருஷமா வேலை நடந்துட்டு இருக்குங்கிறாங்க.
ம்ஹும்.
பிரதமர் மோடி வந்துட்டு போனதுனால இன்னும் வேக வேலை அதிகமாயிருக்கான் நீலகிரியில. பிஜேபியோடைய அந்த நம்ம வாக்கு வாங்கணும் அப்படிங்கிற அந்த வேலை.
Okay, okay. அதான் இன்னொரு பக்கம் என்னன்னா, ஆளுநர் ஆர் என் ரவியும் இவர் பிரதமர் மோடியும் வந்து ஒரே கார்ல வந்து பயணிச்சாங்க அன்னைக்கு இங்க சென்னையில இருந்து போறப்ப. அந்த இதுவும் இப்ப பேசு பொருளா இருக்கு. என்ன பேசியிருப்பாங்க உள்ள அப்படிங்கிறது. ஏற்கனவே வந்து அண்ணாமலையோட வந்து போனாரு போன டைமு.
ம்
இந்த தடவை அதான் திமுகல இருந்து எப்போ பார்த்தாலும் மாநில தலைவர்களோடே போறாரு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க.
ரெண்டாவது எக்ஸ் ஐபிஎஸ் கூடயே போறாரு தமிழ்நாடு வந்தாருலாம் அப்படின்னு.
ஆஹ் அதுவும் அதுவும் கேட்பாங்க. ம்.
OPS சிபிஎஸ் ரெண்டு பேருமே தனித்தனியா பிரதமர் மோடி சந்திக்க நேரம் கேட்டிருந்தாங்க.
ம்.
பிரதமர் மோடி தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்தா சந்திக்க தயார், தனித்தனியா சந்திக்க தயாராக இல்லை அப்படிங்கிறதான் மோடி தரப்புல இருந்து வந்த பதிலா ரெண்டு பேருக்குமே.
இதுக்கு சந்திக்க முடியாதுன்னே சொல்லியிருக்கலாமே அப்படின்ட்டு இருப்பாங்க.
ஆமா. ஆனா என்னன்னா OPS இருக்காருல்ல, வரப்போற இருபத்தி நாலாம் தேதி திருச்சியில பிரம்மாண்டமான மாடல் நடத்த வந்து ரெடி ஆயிட்டாரு.
ம். பிரம்மாண்டமானவா?
பிரம்மாண்டமான லட்சக்கணக்கான தொண்டர்கள்லாம் வருவாங்கன்னு அவர் நம்பிக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
பார்ப்போம். சசிகலாவுக்கும் தினகரனுக்கும் அழைப்புதல் விடுக்கப்படலாமா இந்த கூட்டத்துக்கு அப்படிதான் சொல்றாருப்பா.
அப்படியா? ம்ஹும்.
எப்பயுமே ஒரு நம்பர் டூவா இருந்தா தானே பழக்கம், நம்பர் ஒண்ணுன்னா பதறுமா இல்லையா ஓபிஎஸ்க்கு? அதனால சசிகலாவும் தினகரனும் வந்துட்டாங்கன்னா நம்பர் ஒன்னு அவர் கொடுத்து நம்பர் டூ ஆயிரம் அங்கேயுமே.
அதனால ஓ, அதுதான் அவரோட பிளானா இருக்கா?
ஆமா.
சரி, இருபத்தி நாலாம் தேதி பாப்போம்.
தமிழ்நாடு சட்டமன்றத்துல மிக முக்கியமான நாள் இன்று. காலையில எல்லா செய்தியிலையும் வந்திருந்தது, ஆளுநருக்கு எதிராக திமுக அரசு தீர்மானம் நிறைவேற்ற போறாங்க அப்படின்னு. அதிமுக இன்னைக்கு சபைக்குள்ள வந்திருந்தாங்க.
ம்.
வந்த உடனே இதுதான் பேச போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே எடப்பாடி குரூப்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்க அவைய வந்து எங்களுக்கான இருக்கைகளை சரியா ஒதுக்கல இந்த அவையில, அதே மாதிரி துணைத் தலைவர் அதிமுகல வேற ஒருத்தர் தான், பட் நீங்க அதையும் மாத்தாம வச்சிருக்கீங்க, நீதிமன்ற தீர்ப்பு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சவுண்ட் விட்டுட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஏன்னா எங்க முதலாளிக்கு எதிராகவே நீங்க தீர்மானம் கொண்டு வர்றீங்க, இல்ல நாங்க உட்கார்ந்துட்டு இருந்தா நல்லதா இருக்காது இல்ல.
ஆமா. ம். ஆமா, இதுக்கு ஆதரவுன்னு சொன்னா ஓனர் திட்டுவாரு, ஆதரவு இல்லைன்னு சொன்னா மக்களுக்கே மக்களே ஒரு மாதிரி கொந்தளிப்புல இருக்காங்க அப்படிங்கிறதுனால சேஃபா வெளியே போயிட்டாங்க.
ஆமா, எப்படி சூதானமா செயல்பட்டேன் பாத்தீங்களாங்கிற மாதிரி வெளியே வந்து எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு சரியான சீட்லாம் ஒதுக்க மாட்டேங்கிறாங்க, துணைத் தலைவர் வேற ஒருத்தருங்கன்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துட்டு
இவ்வளவு நாளா தெரியல, அது இன்னைக்குதான் தெரிஞ்சிருக்கு. சரி.
கிளம்பி கிரீன்வே சாலை அவன் கிளம்பிட்டாங்க.
ம்.
அதற்கு பிறகுதான் ஆளுநருக்கு எதிராக தனி தீர்மானத்தை கொண்டு வந்தாரு துரைமுருகன்.
கதவுகள்லாம் அடைக்கப்பட்டு எண்ணிக்கை அடிப்படையில வாக்குகள் எண்ணப்பட்டது. ஏன்னா ஆளுநருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரப்ப அவையில நாலுல மூணு பங்கு ஆதரவு வந்து இருக்கணும். அதுல எதிர்ப்பு தெரிவிச்ச ரெண்டே ரெண்டு பேர் யாருன்னா பிஜேபி சேர்ந்த சரஸ்வதியும் எம் ஆர் காந்தியும் தான்.
ம்.
அவர் வந்து ஆதரவுங்கிறப்ப எந்திரிச்சிட்டாரு எம் ஆர் காந்தி.
ஃபர்ஸ்ட் எந்திரிச்சிட்டாரு. பின்னாடி பார்த்தா இவ்வளவு பேர் இல்லையே நம்ம எம்எல்ஏன்னு காங்கிரஸ்ல இருந்து உட்காருங்க ஆதரவு தான் கேட்டாங்க அப்படின்னு திரும்ப எதிர்ப்பு கேட்கும் போதும் எந்திரிச்சாரு. அப்பாவும் வந்து என்னங்க என்ன சொன்னாலும் எந்திரிக்கிறீங்களே அப்படின்னு கலாய்ச்சி விட்டாரு.
ஆமா, பிஜேபியில இருந்த மீதி ரெண்டு எம்எல்ஏக்கள் வரவே இல்லை.
ம்.
வானதி அக்கா வந்து டெல்லி போயிட்டாங்க.
ம்.
அங்க நதியில எல்லாம் மூழ்கி உங்க எல்லாருக்கும் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்லாம் வந்து ட்வீட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
சட்டமன்றத்துக்கு வரல, நயினார் நாகேந்திரன் வந்து வரல.
வரல.
பட்டு நாலுல மூணு பங்கு ஆதரவோட அந்த தீர்மானமும் நல்லபடியா நிறைவேற்றப்பட்டது தமிழ்நாடு சட்டமன்றத்துல.
ம்.
முதல்வர் வந்து பேசுறப்ப ஆளுநர் வந்து தமிழ்நாடு மக்களுக்கும் சரி எங்க கிட்டையும் சரி நண்பனா இருக்க விரும்பவே இல்லை, ராஜ்பவனை அரசியல் பவனா மாத்திட்டாரு, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுன்னா அரசியல் சட்டத்துக்கு ஒண்ணுன்னா நாங்க கை கட்டி நின்றுட்டு இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி காட்டமா அவருடைய பேச்சு அமைஞ்சுது.
ம்.
இதெல்லாம் தாண்டி துரைமுருகன் பேசினா தான் பயங்கர ஹைலைட்.
ம். ஆமா. அதுல வந்து அந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் பத்தி ஆளுநர் மாளிகையில வந்து ஒரு காணொளி போட்டிருந்தாங்க.
ஆஹ் அது என்னன்னா இந்த ஆகஸ்ட் பிப்டீனுக்கு டீ பார்ட்டி கூப்பிட்டு இருந்தாங்க.
ஆ. ம்.
இவங்க ஆல்ரெடி அப்பயுமே ஆளுநருக்கும் டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கும் ஒரு டேர்ம் சரியில்லை.
ம்.
ஸ்டாலின் கேட்டா நான் துரைமுருகன்ட்ட போலாமா வேணாமான்ட்டு. சரி அவரே கூப்பிட்றப்ப எதுவா பக்கச்சுக்கிட்டு போலாம்ப்பா நான் தான் சொன்னேன். அங்க போனேன், டீ பார்ட்டியில கலந்துக்கிட்டேன்.
ம்.
அப்போ சுதந்திர போராட்டத்தை பத்தி ஒரு வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோவுல காந்தியும் இல்லை நேருவும் இல்லையா.
ஆமா. காந்தி இல்லாம ஒரு சுதந்திர போராட்டமா? நேருவும் காந்தியும் போராடினாங்க, அதை காட்டவே இல்லை. யார் பணத்துல இதெல்லாம் போட்டு காட்டுறீங்க?
ம்
உங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தாரு.
ஆமா, பிஜேபியில் நீங்க ஜாயின் பண்ணா ஜாயின் பண்ணிட்டு போங்க, ரிசைன் பண்ணிட்டு நீங்க போங்க.
ம்.
இங்க சட்டத்தின்படிதான் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. சட்டத்தை யார் யாரெல்லாம் மதிக்கலையோ அவங்க எல்லாம் ஒரு கட்டத்துல தூக்கி எறியப்பட்டவங்க தான். இதை தமிழ்நாடு ஆளுநர் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வெளிநடப்பு செஞ்ச அதிமுக நாங்க ஏதோ பஞ்சமா பாதகத்தை பண்ண மாதிரி சொல்றாங்க, அவங்க ஏதோ பத்தினி மாதிரி நடந்துக்கிறாங்க.
ம். ம்.
இதே மாதிரி சட்டமன்ற விதிகளை தளர்த்தி தான் சென்னாரெட்டிக்கு அவங்க எதிராக தீர்மானம்லாம் வந்து போட்டிருந்தாங்க.
ம்.
அதே மாதிரி சென்னாரெட்டி பாண்டிச்சேரியில இருந்து சென்னை வரப்ப கல்லெல்லாம் விட்டு எறிஞ்சாங்க.
ம்.
நாங்க திமுக நாங்க அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோங்கிறத குறிப்பிட்டிருக்காரு.
<laughs> கல்லெல்லாம் எறிய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சட்டத்தின்படிதான் நாங்க போவோங்கிறத குறிப்பிட்டிருக்காரு.
ம்.
இது மறைமுக பொருள் எதுவுமே இல்லைங்கிறத நம்ம எடுத்துக்கணும்.
ஆமா, எதுவுமே இல்லை அப்படிங்கிறது. ஆனா நூத்தி நாற்பத்தி நாலு பேர் ஆதரவோட இந்த தீர்மானம் வந்து நிறைவேறி இருக்கு.
ஆமா,
பார்ப்போம் வரும் நாட்கள்ல என்ன பண்ண போறாரு ஆளுநர்ன்ட்டு.
அதே மாதிரி சிந்தனை செல்வன் வந்து ரெண்டாவது சுதந்திர போராட்டத்துக்கு தமிழ்நாடு தயாராயிருச்சுன்னு பேசியிருந்தாரு. அதே மாதிரி மதிமுக, காங்கிரஸ் கிட்டத்தட்ட எல்லாருமே ஆளுநருக்கு எதிராக தான் பேசியிருந்தாங்க.
ம்.
முக்கியமா பாமக, ஆளுநருங்கிறது அதிகார பதவி கிடையாது, வெறும் அலங்கார பதவி தான் சொல்லிட்டு ஜி கே மணி பேசியிருந்தாரு.
ம். ம்ஹும்.
கிட்டத்தட்ட அதிமுக, பிஜேபி தவிர மற்ற எல்லாருமே ஆளுநருக்கு எதிராக தான் பேசியிருந்தாங்க.
ம்.
நடுநிலை யாருமே வகிக்கவே இல்லை.
அதிமுக வச்சிருக்காங்கல்ல, உள்ள இல்ல இல்ல.
இன்னொரு விஷயம் என்னன்னா, சட்டமன்றத்துல வந்து பிடிஆர் வந்து ஆளுநருக்கு எப்படிலாம் நிதி ஒதுக்குறோம் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருந்தாரு. ஆளுநரோட செயலகம், அப்புறம் ஊட்டி ரா- ஊட்டி ராஜ்பவன், சென்னை ராஜ்பவன், இந்த மூணு இடத்துக்கு வந்து தமிழ்நாடு அரசு நிதி ஒதுக்குது.
ம்.
அங்கிருந்து வர பில்லெல்லாம் வந்து எங்களுக்கு வருத்தம் அளிக்கிற வகையில தான் இருக்கு. ஏன்னா தேநீர் விருந்துன்னு முப்பது லட்ச ரூபா பில் அனுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பில்ஸ்ல அந்த நிதி ப பரிமாற்றத்துல நிறைய முறைகேடுகளும் இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வச்சிருந்தாரு.
ம்.
ம்.
அதுவும் கோடிக்கணக்கில் வந்து எங்க எந்த அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுதுன்னே தெரியலையாம். அது தமிழ்நாடு சட்டமன்றத்துல பிடிஆரே சொல்றாரு.
ம். ஆமா, அவரே சொல்லியிருக்காரு. இந்த பில்லுனாலே பிரச்சனை தான் போல.
ம் அது ரெண்டு I P S office, ex I P S office தான் பிரச்சனை பாரு. ஆ?
ஆ, ஆமா.
ஆமா, அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஆசிப் கான் கார்ட்டூனிஸ்ட் இருக்காருல்ல நம்ம அண்ணன், ரெண்டு கார்ட்டூன் போட்டிருக்காரு.
ம். ம்.
ஒன்று வந்து ஆளுநர் பேசிக்கிட்டு இருக்காரு, அதோட ஒயர் அப்படியே எங்க போகுதுன்னா காவாக்கி போய்கிட்டு இருக்காரு.
ஓகே. ம்.
அவர் பேசுறதெல்லாம் காவாக்க தான் போகுதுங்கிற மாதிரி குறியீடா இருக்கு.
<laughs> ம்.
அதே மாதிரி நிம்மதியா தூங்கிட்டு இருக்காரு, அவருக்கு மேல நாலஞ்சு பேரு தூக்குல மாட்டி இறந்துருக்காங்களாம்.
ம்.
அவர் மட்டும் நிம்மதியா தூங்குறாரு.
ம். ஆ.
இரவினில் தூக்கம், ஈ ரவி ரவி குறியீடா போட்டிருந்தாரு.
ம். ஓ!
பாக்குறப்ப சூப்பரா இருந்தது.
ஓகே.
நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் அப்ப சொன்னேன்.
ம். ம்ஹ்ம்.
பாரு, நானும் நீ வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு பிரேக்கிங், ஆளுநர் வந்து இந்த ஆன்லைன் மசோதாவுக்கு ஒப்புதல் வந்து கொடுத்துருக்காரு.
ம். குடுத்துட்டாரு.
ஆமா, காலையில ஆளுநருக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றி திமுக கவர்மெண்ட் போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க.
ம். ஆ.
மதியம் என்ன யோசிச்சாருன்னு தெரியல, மாலையில அப்ரூவ் கொடுத்துட்டாரு.
ம்.
அதுக்கு அப்பா என்னை விட்டுருங்கப்பா,
அப்ரூவ் குடுத்துட்டாரு. நம்ம <laughs> நம்ம வேற சொல்லியிருந்தோம்ல, இந்த கார்ல போம்போது மோடியும் ஆளுநரும் என்ன பேசுவாங்கன்னு. ஒருவேளை இத பேசியிருப்பாங்களோ?
வாய்ப்பு இருக்குல்ல, எதுக்குப்பா நீங்க ரொம்ப பகச்சிக்காதீங்க, அப்படியே ஃப்ரெண்டா இருந்து பல வேலைகளை நம்ம பண்ணலாம்.
ஆ, வாய்ப்பு இருக்கு. ஆ. ஆமா.
ஒப்புதல் கொடுத்துருக்காரு, ரொம்ப நல்ல விஷயம்.
குடுத்திருக்காரு. இன்னும் சில நாள்கள்ல வந்து அந்த சட்டம் வந்து அமலுக்கு வரப்போகுது.
ம்.
இனிமே விளையாடுறவங்களுக்கு மட்டும் இல்ல, அந்த நிறுவனங்கள் வந்து தடை இருக்கும்போது தமிழ்நாட்டுக்குள்ள யாராவது வர நுழைஞ்சாங்கன்னா அவங்களுக்கும் அவ அபராதம் உண்டு, சிறை தண்டனை உண்டு, எல்லாமே உண்டு.
ம்.
அது என்னங்கிறது டீட்டெயிலா அந்த சட்டத்தை பத்தி நம்ம பேசுவோம். இன்னொரு விஷயம், இப்ப என்ன பண்ணியிருக்காரு அன்புமணி இருக்காருல்ல, அவர் வந்து இது பாமக கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு.
ம். ஆமா, அண்ணாமலை வருவாரு, நான் தான் ஆளுநர் ரெக்வஸ்ட் பண்ணேன்.
ஆ. ஓ, பாஜக கிடைத்த வெற்றின்ட்டு அவர் வருவாரு.
ஆமா, ஆள் ஆளுக்கு அந்த கிரெடிட்ஸ் எடுத்துப்பாங்க.
ஆமா, எல்லாரும் கொண்டாடுவாங்க அந்த வெற்றியை எங்களுக்கு.
மொத்தத்துல தமிழ்நாடு மக்களுக்கு கிடைச்சது வெற்றி தான். நம்ம தான் எல்லாரும் சேர்ந்து பேன் பண்ணுங்க பேன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம்.
ஆமா.
அதை ஒட்டி தான் வந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க.
ம்.
அதை ஒட்டி தான் ஆளுநருக்கு அனுப்பப்பட்டிருக்கு. முதல் முறை ரிஜெக்ட் செஞ்சாரு, ரெண்டாவது முறை சட்டத்திலே அதுதான் ஷெல் தான் துரைமுருகன் தான் சொல்றாப்புல, it Must be டன்னா.
ஓகே. ம். ah. ம்ஹும்.
ரெண்டாவது முறை வந்து தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புனா அதை ஒப்புதல் கொடுத்துதான் ஆகணுமா ஆளுநர்.
ஆனா இவர் நிராகரிக்கப்பட்டதுன்னு அர்த்தம்லாம் சொன்னாரு.
அதெல்லாம் சின்ன பசங்களோட என்னாலும் சொல்லலாம்ப்பா. இப்ப அந்த சின்ன பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எது சட்டம் எது உண்மை அப்படிங்கிறது.
ஆ, ஆமா. ஆமா, இப்பதான்.
நான் தான் நம்பர் ஒன் ஒன்னு சொல்லிட்டு இருந்தாரா இல்லையா?
ம்.
இப்ப இந்நேரம் ஆளுநர் அடி, அடி அடியெல்லாம் வந்து அந்த பசங்களும் பார்த்துதான் இருப்பாங்க, யூபிஎஸ்சி படிக்கிற மாணவர்களும்.
ஆமா, பாத்துட்டு இருப்பாங்க. இதனால சரத்குமாருக்கு எந்த பாதிப்பும் இல்லைல்ல?
அவரே ஒரு இடத்துல போயிட்டு இருக்கப்ப ரம்மி நாயனோடனே அதிர்ந்து பாக்குறாரு, யாரா அவன் கூட்டத்துல அப்படின்னு.
ஆ.
சரி, ஆ மொத்தத்துல ஆளுநர் வந்து சட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காரு.
ஓகே. ம். ம்.
நெல்லை மாவட்டம் அம்பையில அந்த விசாரணை கைதிகளுடைய பல்ல பிடுங்கின சம்பவம் எல்லாரையும் அதிர்ச்சி அடைய வச்சது. சட்டமன்றத்திலே இதை பத்தி விவாதிக்கலாம் பட்டது. முதல்வர் வந்து நேர்மையான விசாரணை நடைபெறும்லாம் சொல்லியிருந்தாரு. அந்த மாவட்ட சப் கலெக்டர் முகமது சபீர் மூலமா விசாரணைலாம் நடைபெற்றது. அப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்ல இல்ல இது முறையா நடக்கவே இல்லைன்னா இன்னொரு குற்றச்சாட்டு எழுந்தது.
ம்.
அதற்கு பிறகு அமுதா ஐஏஎஸ் நியமிச்சிருந்தாங்க. நேத்து அம்பைக்கு போயிருந்தாங்க. அமுதா ஐஏஎஸ் விசாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்களாம்.
ம். ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்றாங்க.
ம்.
குழந்தைகள்லாம் பதினாறு வயசுள்ள சிறுவர்கள்லாம் வந்து தாக்கியிருக்காரு பல்வீர் சிங் அப்படின்னு சொல்றாங்க. பின்பக்க வழியா கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்லாம் ஏத்தி தாக்கியிருக்கதா சொல்றாங்க. அந்த கொடுமைகள்லாம் தொடர்ச்சியா விசாரிக்கணும். இந்த காவல்துறை பத்தி பேசும்போது விருதுநகர்ல இன்னொரு விஷயம் நடந்திருக்கு.
ம்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு விருதுநகர் மேற்கு காவல் நிலையத்துக்கு ஒருத்தர் சைக்கிள்ல வந்திருக்காரு.
ம்.
வந்துட்டு உள்ள போயிட்டு ஒரு காவ ஒரே ஒரு காவலர் தான் இருந்திருக்காரு. நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
எல்லாரும் ரவுண்ட்ஸ் போயிட்டாங்க அதிகாரிகள்லாம், நீங்க போய் ஓரமா உட்காருங்க அப்படின்ட்டு இருக்காரு. ஓரமாலாம் உட்கார முடியாது, நேரா இன்ஸ்பெக்டர் ரூம்குள்ள போயிட்டாராம்.
ம்.
போயிட்டு அந்த சேர்ல உட்காந்துருக்காரு. இவர் காவலர் வந்து பதறி போய், யார் இவரு, என்ன ஏங்க உள்ள போறீங்க, வெளியே வாங்கன்னொன்னே, நான் யாருன்னு தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டிருக்காரு. யார் நீங்க அப்படின்னா, நான் தான் விருதுநகர் மாவட்ட எஸ்பி சீனிவாச பெருமாள் அப்படின்ட்டு இருக்காரு. அந்த காவலருக்கு ஒரே ஷாக்கு, ஐயோ எஸ்பியே தெரியாம இருந்திருக்கோமே அப்படின்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து நான் தான் எஸ்பி, எல்லாரையும் வர சொல்லுங்கன்னொன்னே எல்லாரும் வந்திருக்காங்க. அப்புறம் ஆய்வு நடத்திட்டு அங்கிருந்து சைக்கிள்லேயே திரும்ப கிளம்பி போயிருக்காரு.
அநேகமா இந்த எஸ்பி சாமி படம் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ஸ் வரதுக்கு முன்னாடி
ஆமா, அந்த ஃபர்ஸ்ட் சீனு.
சாமி படத்துல அப்படிதான் வருவார் விக்ரம்.
ஆமா.
எதிர்கட்சிகள்லாம் பிரதமர் மோடியை பத்தி பேசுறாங்களோ இல்லையோ, டெய்லியும் அதானியை பத்தி பேசிடுறாங்க.
ம் ஆமா, பேசிட்டு இருக்காங்க. அன்னைக்கே சொல்லியிருந்தோம், இந்தியாவோட முக்கியமான உள்கட்டமைப்புகள்லாம் வந்து அதானி நிறுவனத்தோட தொடர்புல இருக்கிற அந்த சீன நிறுவனம் தான் கட்டுப்படுத்துது அப்படின்னு வந்து ராகுல் காந்தி ட்வீட் போட்டிருந்தாரு. இப்போ நேத்து ஜெய்ராம் ரமேஷ் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
ம்.
அதுல வந்து நவி நவி மும்பை பகுதியில் இருக்கிற அந்த ஜவஹர்லால் நேரு துறைமுகத்துல வந்து கண்டெய்னர்ஸை வந்து மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு நிறுவனத்துக்கு வந்து ஒப்பந்தம் ஒதுக்கியிருக்காங்க.
ம்.
அந்த நிறுவனம் பேரு வான் ஹாய் லைன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது தைவானை சேர்ந்த நிறுவனம். இப்போ அந்த ஒப்பந்தம் வந்து கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து அவங்களுக்கு அந்த நிறுவனத்தோட சீன நிறுவனங்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு வந்த தகவலால தான் வந்து கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா ஏன் அதானிக்கு மட்டும் கேன்சல் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ம்.
அவருக்கும் சீன நிறுவனத்தோட தொடர்பு இருக்கு, நாங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம், ஆனா அவருக்கு எல்லா துறைமுகங்களையும் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம்.
அந்த பிஎம்சி ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்து மேலதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆமா. ம்.
இது வந்து அதானியோட க்ளோஸ் அசோசியேட்டான சாங் சுங் லிங் அப்படிங்கிற ஒரு சீன நிறுவனத்தை சேர்ந்தவர் தான், சீனாவை சேர்ந்தவர் தான் இந்த நிறுவனத்தோட இயக்குனர்னு சொல்றாங்க.
ஜெயராம் ரமேஷ் எம்பியா இருக்காரா?
ம், இல்ல, அவர் பொதுச் செயலாளர், காங்கிரஸ் பொதுச் செயலாளர்.
நல்ல வேலை.
ஆ, ஆ.
இப்ப ஆ ராசா இருக்காருல்ல, அவர் சொல்லியிருக்காரு, அதானி குற்றவாளினா பிரதமர் மோடியும் குற்றவாளி தான், என் பதவியே பறிப்புனாலும் பரவாயில்ல, அதை பத்தி நான் தொடர்ந்து பேசுவேன், அதானியும் குற்றவாளி மோடியும் குற்றவாளிங்கிறத நான் அழுத்தம் திருத்தமா எங்க வேணாலும் வந்து நான் சொல்லுவேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிறத ஆ ராசா சொல்லியிருக்காரு.
ம், ம். ம். ம்ஹும். ஆரா சொல்.
அதே மாதிரி திண்டுக்கல் வேடச்சந்தூர்ல ஜோதிமணி நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க.
ம்ஹும்.
தியாகிகளுக்கெல்லாம் அஞ்சலி செலுத்திட்டு விவசாய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு அதானியை பத்தி பேசுறாங்க.
ஓகே.
உடனே அங்கிருந்து பிஜேபி நிர்வாகி, இது விவசாயிகள் கூட்டம், அதானியை பத்தி நீங்க பேசக்கூடாது, வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்லாம் பேசியிருக்காரு.
ஓ!
அதானியை பத்தி பேசுனா அதானி கூட கோவம் வருமான்னு தெரியல, பட் பிஜேபி காரங்களுக்கு அவ்வளவு கோவம் வருது.
ஏன்பா காட்டி கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
கத்தாத நீயே கத்தி காட்டி கொடுத்துருவ போல இருக்கேங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஆ, அதான் மோடி மேல குற்றச்சாட்டு வச்சா கோவப்படுறான், ஓகே.
ஆஹ்
எதுக்கு அதானி மேல குற்றச்சாட்டு வச்சாலே பிஜேபி காரங்களாம் கோவப்படுறாங்க?
அதான் அதானி மேல குற்றச்சாட்டு வச்சதுனாலதான் எம்பி பதவியே போயிடுச்சுங்கிறாங்கப்பா ராகுலுக்கு.
ஆமா, அப்படி சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொன்னு, எம்பி பதவி போனதுக்கு அப்புறம் முதல் முறையா அந்த வயநாடு தொகுதிக்கு போறாரு ராகுல் காந்தி. நாளைக்கு போறாரு. அங்க ஒரு பொதுக்கூட்டத்திலையும் கலந்துக்கிட்டு பேசுறாரு.
ம்.
சிறப்பான வரவேற்பு கொடுக்க வந்து தயாரா இருக்காங்களாம்.
பட் தொகுதியே இல்லைன்னா கூட பரவாயில்ல, தொகுதிக்கு பக்கம் போறாரு, நம்ம தொகுதி பக்கம்லாம் வராங்களானே தெரியல நம்ம எம்பி எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் எல்லாமே.
ம். ம். ஆமா. ஓகே.
அதே மாதிரி எதிர்கட்சிகளை ஒன்றிணைக்கிறதுல முக்கியமா இருக்கிறது சரத்பவார்.
ம்.
அவர் சுயசரிதியிலேயே அதானி பத்தி எழுதியிருக்காராம்.
ஓ.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் எழுதியிருக்காரு. பட் இப்ப வெளியே வந்துகிட்டு இருக்கு.
ம்ஹும்.
ஏன்னா அதானி பத்தி தொடர்ந்து சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருக்காருல்ல.
ஆமா. ஆ.
அதானி ரொம்ப எளிமையானவர், மிகவும் உழைப்பாளி, கடின உழைப்பாளி, எல்லாருக்கும் நன்மை செய்றவர், நிறைய எழுதியிருக்காரு சரத்பவார்.
ம். நிறைய ஓ நிறைய எழுதியிருக்காரா? ஆமா, அதானி பத்தி இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த ராகுல் காந்தியோட அந்த பதவி பறிப்புக்கு எதிராக நான் போராடியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், தமிழ்நாடு முழுக்க ரயில் மறியல் போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காரு கே எஸ் அழகிரி.
அதே நாலு பேர் கூட வா, நாலு பேர் கூட இல்ல, மூணு பேர் கூட.
அதான் மூணு மூணு பேரு, அந்த மூணு பேரை வச்சு எப்படி தமிழ்நாடு முழுக்க அப்படிங்கிறது தெரியல. ஆனா ஏப்ரல் பதினஞ்சு ஏன் தெரியுமா ஒதுக்கியிருக்காரு?
ம்.
அன்னைக்கு எங்கேயோ ஊருக்கு போறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா போன தடவை ஊர்ல இருந்து சென்னைக்கு வரும்போது அதே ட்ரெயினை மறிச்சுட்டு அதே ட்ரெயின்ல ஏறினாரு.
ம்.
இப்ப எங்கேயோ போப் போறாரு போல, அதான் அதே ட்ரெயினை மறிக்கலான்னு பாக்குறாரு.
ஆமா பாருங்க, போன மாதம் மார்ச் மாதம் இருபது சமயத்துல பதவி பறிக்கப்பட்டது.
ம். ம்.
இவங்க எப்ப வராங்க பாரு, ஏப்ரல் பதினஞ்சு சாவகாசமா வராங்கப்பா.
இல்ல.
இப்படி இருந்து எப்படி இப்ப டெவலப் ஆகும்?
இல்ல.
போற போக பார்த்தா இவங்க ஆட்சி பிடிப்பாங்களான்னு தெரியல.
ம்.
இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தி ரெண்டு தொகுதியில் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதை தக்க வைக்கிறதுக்கே பெரிய போராட்டமா இருக்கும் போல இருக்கு காங்கிரஸுக்கு.
ம். அது ஆமா, அதுவே கொஞ்சம் கஷ்டம்தான் போல போற போக்க பார்த்தா. ஏன்னா ராஜஸ்தான்ல இன்னொரு பிரச்சனை வந்திருக்கு. அங்கேயும் இந்த வருஷம் தேர்தல் வருது. அங்க காங்கிரஸ் எதிர்த்து காங்கிரஸ் தலைவரே போராட்டம் பண்றாரு.
ம்.
அந்த சச்சின் பைலட் அசோக் கெலாட் சண்டை வந்து போயிட்டு இருக்கு இன்னும். அசோக் கெலாட் தான் அங்க முதலமைச்சர். அவர் வந்து அந்த பாஜகவுக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி நாளைக்கு வந்து சச்சின் பைலட் வந்து முழு நாள் உண்ணாவிரத போராட்டம் இருக்க போறாரு. காங்கிரஸ் அரசை எதிர்த்து அவரே எதிர்க்கிறாரு.
சிறப்பு. எல்லாரும் ஜோரா எழுந்துட்டுங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க எல்லாமே.
அவங்க
இப்படி கட்சி டெவலப் பண்ணா எப்படி நீங்க பேக்கரி டெவலப் பண்ணுவீங்க?
ஆமா, பிஜேபிக்கு அங்க வேலையே இல்லை, நீங்களே பிரச்சாரம் பண்றீங்களா, ஓகே அப்படின்ட்டு உட்கார்ந்துட்டாங்க ராஜஸ்தான்ல.
ஆமா, கொரோனா பரவல் நாடு முழுவதும் கணிசமா அதிகமாயிட்டு தான் வருது. தரவுகள் அப்படிதான் தெரியுது. நேத்து மட்டுமே ஐயாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கான். அதனால மத்திய அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மருத்துவமனைகள்ல அந்த ஒத்திகையை நடத்துறாங்களாம் இன்னைக்கு. நிறைய பேஷண்ட் இன் கேஸ் அட்மிட் ஆயிட்டாங்கன்னா நம்ம என்னெல்லாம் பண்ணணுங்கிற ஒத்திகை நடைபெறுது.
ஓ! ம்ஹ்ம்.
நம்மளும் ஒத்திகை பண்ணி ரொம்ப ரெடியா தான் இருக்கணும்.
எதுக்கு? என்ன மாஸ்க் எதுவும் போட சொல்றீங்களா?
மாஸ்க் என்னவா புரியாத மாதிரி இருக்க, நம்மளோட ஒத்திகை ஒன்னே ஒண்ணு தானே.
ம்.
Go corona, go corona, go corona, go corona, போ போ போயிட்டே இரு.
இதுவா ப்ரோ? நானும் பிராக்டிஸ் பண்ணிக்கிறேன் ப்ரோ.
நீ ஒரு டைம் பிராக்டிஸ் பண்ணிக்கோ.
சரி.
ஏய் இல்லப்பா, கோ கொரோனாப்பா, என்னப்பா தப்பா சொல்ற?
கோ கொரோனாவா? தட்டு கூட இல்லல்ல நம்மள்ட்ட.
சட்ட அவசரத்துக்கு இல்ல.
சரி ஓ. சரி. ஆ.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பயப்படக்கூடிய சூழல் இல்லை.
ம்.
பட் மத்திய அரசாங்கம் சொல்றபடி தமிழ்நாட்டிலயும் ரொம்ப அதிகமான பரவல் இருக்கா மற்ற மாநிலம் கம்பேர் பண்றப்ப.
ம்ஹ்ம்.
மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கர்நாடகா போன்ற பல மாநிலங்கள் இடம் பிடிச்சிருக்கு. மா சுப்பிரமணியம் என்ன சொல்றாருன்னா, பயப்பட தேவை கிடையாது, நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கணும், ஆனா அந்த கொரோனாவோட வீரியம்ங்கிறது ரொம்ப கம்மியா தான் இருக்குங்கிறத சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கேரளால வந்து முதியவர்களும் அ கர்ப்பிணி பெண்களும் வந்து மாஸ்க் அணியிறது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து புதுச்சேரியில வந்து பள்ளிகள்ல கூட மாஸ்க் போடணும், பொது இடங்கள் மட்டும் இல்லாம பள்ளிகள்லயும் மாஸ்க் போடணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
கவனமாக இருப்போம்.
நர்மதா நதி அது வந்து மத்திய பிரதேச, குஜராத் அப்படிலாம் வந்து பயணிக்குது.
ம்.
நேற்று ஒரு வீடியோ பயங்கர வைரல் ஆயிருச்சு.
ஓகே.
அந்த நர்மதா நதியில நர்மதாவே நடந்து போறான்னு கிளப்பி விட்டாங்க.
நர்மதாவா? அது யாரு நர்மதா?
ஒரு பாட்டி நடந்து போறாங்கப்பா, கணுக்கால் அளவு தண்ணி இருக்குப்பா, அதுல நடந்து போயிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
உடனே பாத்தீங்களா நர்மதா தேவியே நர்மதா நதிக்கு வந்து நடந்து போயிட்டு இருக்கிறதா சொல்லி கிளப்பி விட்டுட்டாங்க மத்திய பிரதேசத்துல.
ஓஹோ!
அந்த பாட்டி மட்டும் தனியா நடந்து போறாங்க. அப்படியே இங்க போக்கஸை திருப்புனா ஒரு இருநூறு முந்நூறு பேர் அதை வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
நர்மதா உள்ள போயிட்டு இருக்காங்க, கடவுளே வந்து உள்ள இறங்கிட்டாங்க அப்படின்ட்டு.
சரி, அவங்களே நாலு பேர் இருக்காங்க. இந்த அளவு தானே தண்ணி நடந்துற வேண்டியதானே, அவங்களும் கடவுளா.
அந்த அளவு கூட மூளை இல்லையே, மூளை இருந்தா யாரும் வீடியோ எடுத்துட்டு இருக்க போறாங்க.
ஓ!
பாட்டா அந்த
அதனாலதான் அந்த வீடியோ போட்டு திமுக எல்லாம் இதனாலதான் பிஜேபி அங்க ஜெயிக்குதுன்னு போடுறாங்களா?
அந்த பாட்டி வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்களாம். அவங்க வந்து வீட்டுல இருந்து கிளம்பி அப்படியே போயிட்டு இருந்திருக்காங்க.
ஓ! ம்.
அதுதான் நர்மதா தேவின்னு கிளப்பி விட்டு, நல்ல வேளை இங்கெல்லாம் பெரியார் இருந்திருக்காரு, இந்த மூட நம்பிக்கையெல்லாம் ஒழிச்சிருக்காரு.
ம்.
அங்க மத்திய பிரதேசல யார் ஆள்றா? பிஜேபி.
பிஜேபி.
குஜராத்ல யார் ஆள்றா? பிஜேபி. இப்ப புரியுதா?
பிஜேபி.
எல்லாம் முட்டா பசங்களா இருக்காங்கன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து அவங்க அந்த பாட்டி வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா என்னன்னு தெரியல.
ம்.
இந்த வீடியோவை பரப்புறாங்க பாருங்க, அவங்களுக்குலாம் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு.
ம்.
ஆ?
தெரியல, இது எப்படி நம்புறாங்கன்னே புரியவே இல்லையே நமக்கு.
புரியல.
அவங்களே இறங்கினாலும் தெரிய போகுது, அதை கூட தெரியாம உண்மையான நம்பிக்கிட்டு ஷேர் பண்ணிட்டு இருக்கிற மக்கள் நினைச்சா பரிதாபப்படுறதால சிரிக்கிறதானே தெரியல.
சரி. ஆ, இவ்வளவுதான் இருக்கு தண்ணி. இந்த க இந்த கணுக்கால் அளவு தண்ணியை நினைச்சாலே போட்டு விட்டார்ல ஒருத்தர், அவர் ஞாபகம் வருது. சரி, ஓகே, அவர் இருக்கட்டும்.
அவர் டெல்லியில இருக்காருப்பா, அவர் வேற அது ஒரு ஓரத்துல உட்காந்துருக்காரு. எல்லாம் கிளப்பிட்டாங்க. இங்க டிஎம்கே இருந்து ஒரு ஓரம் கட்டப்பட்டா தமிழ்நாட்டுல இருந்து.
ம்.
இல்ல இல்ல ஆக்சுவலி உண்மையாலுமே அங்க இதுக்குதான் போயிருக்காரு,
ஆமா, அந்த கர்நாடகா எலெக்ஷனை பத்தின மீட்டிங்க்கு தான் போயிருக்காரு அண்ணாமலை.
மீட்டிங்க்கு தான். ஏன்னா அந்த அந்த கர்நாடகா யார் யாருக்கெல்லாம் பொறுப்பு கொடு-, கொடுக்கப்படுதோ எல்லாருமே அங்க இருந்தாங்க.
ம்ஹ்ம்.
அண்ணாமலையே அங்க வந்து இருந்திருக்காரு. அதனால ஓரங்கட்டெல்லாம் படல.
ஓகே. ம். ஆமா.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த தலாய் லாமா இஷ்யூ வந்து பெரிய பிரச்சனையா இருக்கு. ஒரு சிறுவனுக்கு வந்து அவர் முத் முத்தம் குடுத்துட்டாரு அப்படிங்கிற விஷயம்.
ஆமா, முத்தம் கொடுத்தது மட்டும் இல்லாம தன்னுடைய நாக்கால அந்த சிறுவனை நாக்க தொட சொல்லியிருக்காரு.
ம்.
அதுதான் இன்னும் வந்து சர்ச்சையை வந்து பெரிதுபடுத்தி இருக்கு.
ஆமா.
நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஒரு வழியா வந்து அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு.
ம்.
ஒரு ட்விட்டர் பதிவு மூலமா தலாய் லாமா. அந்த பிரச்சனை ஆனா இன்னுமே மன்னிப்பு கேட்டா சரியாகுமா அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் அந்த ரஷ்யால இருந்து வாங்குறாங்கல்ல கச்சா எண்ணெய், அது வந்து பதினாறு புள்ளி ரெண்டு லட்சம் பேரல் வந்து மார்ச் மாசத்துல ஒவ்வொரு நாளும் வாங்கியிருக்காங்க.
ம்.
இது போன ஆண்டு மார்ச் மாசத்துல அறுபத்தெட்டாயிரம் சொச்சம் பேரல்கள் தான் வாங்கியிருக்காங்க. இப்போ அது பதினாறு லட்சம் ஆயிருச்சு. ஈராக்கிட்ட இருந்து கூட பதினோரு லட்சம் வாங்கிட்டு இருந்தவங்க இப்போ எட்டு லட்சம் பேரல்கள் தான் கச்சா எண்ணெய் வாங்குறாங்க. அங்க ரஷ்யால இருந்து அந்த பொருளாதார தடையெல்லாம் போட்டாங்களே போருக்கு அப்புறம், அதுக்கப்புறம் மலிவு விலையில கிடைக்கிறதுனால தான் இந்தியா அங்க போய் வாங்குறாங்க அப்படிங்கிற தகவலும் இருக்கு.
ம். சரிப்பா, அவங்க என்னப்பா சொல்லுவாங்க, ஆல்ரெடி பெட்ரோல் டீசல் விலை ஏறிச்சுன்னா இங்க கச்சா எண்ணெய் விலை அதிகமாயிடுச்சு, எங்களுக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் அந்த விலையேற்றத்துக்குமே சம்மந்தம் கிடையாது அப்படின்லாம் வந்து பின் வாங்கிப்பாங்க.
ம்.
விலையேற்றம் அதிகமாயிட்டு போயிட்டே இருக்கும்.
ம்.
இப்ப கம்மியா வாங்கினாங்கன்னா வருஷ கணக்கா கம்மியா வாங்கிட்டு இருக்காங்க.
ம்.
கொஞ்சம் குறைஞ்ச விலையில கொடுக்கலாம், நம்மளும் கொஞ்சம் ப்ராஃபிட் பார்ப்போமா இல்லையா?
ஆமா.
ஏன்னா பெட்ரோல் டீசல் விலை கம்மியாச்சுன்னா எல்லா விலைகளுமே கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இங்க.
ம். விலைவாசியே குறையும்.
ம், மனசு வைக்க மாட்டாங்க அவங்க.
ம்.
எப்ப நீ கொடுத்த காசை திருப்பி கேட்க கூச்சப்பட்டியோ அப்பவே நீ ஜோக்கர் ஆயிட்ட. நிறைய பேருக்கு பணம் கொடுத்துருவாங்க, வாங்குறதுக்கு மனசு வராது, கேட்கறதுக்கு கஷ்டப்படுவாங்க.
ம்.
நான் கம்பெனில கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பேன், அப்ப எல்லாம் மெதுவா சுத்தி போட்டு
லீவு போட்டு ரெஸ்ட் எடுக்கும்போது வேகமா சுத்துறியே, உனக்கு வெக்கமா இல்லையான்னு வாட்சை பார்த்து கேக்குறாங்க.
அவனுக்கு எவ்வளவு வேகமா ஓடிச்சு ஞாயிற்றுக்கிழமை. கவர்மெண்ட் வேலைன்னு சேர்ந்தா போலீஸ் வேலைக்கு சேர்ந்துடணும்.
அங்கதான் என்ன தப்பு பண்ணாலும் அதிகபட்ச தண்டனையே ஆயுதப்படைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றது மட்டும்தான்.
ம். மோடிக்கு மகாத்மா காந்தி புத்தகத்தை கொடுத்த ஸ்டாலின்.
நம்மூரு குசும்பு அப்படின்றாங்க.
ம்.
இதோ வந்துட்டேன்.
காலையில அடி அடி நடிச்சாங்க சட்டமன்றத்திலே ஆளுநரை போட்டு, மாலையில கொடுத்துட்டாரு.
ம். ம். ஆமா.
அதனால என்ன அடி அப்படிங்கிறது ஆளுநர் கொடுத்துடலாம்.
ம். ஓகே. கரெக்டா மேட்ச் ஆயிருக்கு. என்ன அடி.
ம், சிறப்பு.
ம். ஓகே.
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.